இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு side dish தாங்க பார்க்க போகிறோம். பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ், கொடமிளகாய் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோடு ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் இதோடு சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாம். இடையிடையில் கலந்து விட்டுக்கலாங்க. இதை நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோட சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.